ஆண்டவர் பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என் பேர் வந்து அமுதா, பெங்களூர்லேருந்து வந்திருக்கேன் நான். எனக்கு வந்து ஒரு ஏழு வருஷமாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ப்ளீடிங்காகவே இருந்தது. யூட்ரஸில் வந்து ரொம்ப ப்ளீடிங்காக இருந்தது. அப்போ போயிட்டு நான் நிறைய டாக்டர்லாம் செக் பண்ணும்போது டாக்டர் சொன்னாங்க, உங்களுக்கு நிறைய நான் வந்து மருந்து கொடுத்துட்டேன், இதுவுமே எதுவுமே செய்ய முடியாது, அதனால் வந்து ஏழு வருஷமாக வந்து உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கிறதுனால ஒன்றும் செய்ய முடியாது, நீங்கள் யூட்ரஸ் வந்து ரிமூவ் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஏழு வருஷம் பாடல எனக்கு மந்த்லி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் எனக்கு ப்ளீடிங் இருக்கும். அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வேலை செய்யவே முடியாது, ரொம்ப சோர்வாயிடும், வெளியில் எங்கேயுமே போக முடியாது. வீட்டில் இதனால் கூட நிறைய பிரச்சனையெல்லாம் கூட எனக்கு வந்தது. ரொம்ப அனிமிக்காக ஆயிட்டு எழுந்து கூட நடக்க முடியாமல் ஒரு சோர்வு தான். ஏன்னா ஒரு ஏழு வருஷமாக வந்து ஒரு மாதம் இருபத்தஞ்சி நாள் அப்படின்னு நம்ம கணக்கு போட்டால் கூட ஏழு வருஷத்துக்கு எத்தனை நாள், கிட்டத்தட்ட நான் உயிரோடு இருக்கிறதே வந்து ஒரு பெரிய மிராக்கல் தான் நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லணும்னா. எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும்போது என் கணவர் என்கிட்ட கோச்சுக்கிட்டு என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டார். நான் பொருளாதார ரீதியாக வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டேன். ஏன்னா திடீர்னு வந்து கணவர் கூட இல்லை அப்படி இருக்கும்போது வந்து குழந்தைய படிக்க வைக்கணும், ஃபேமிலி ரன் பண்ணணும். அந்த நேரத்தில் வந்து பொருளாதார ரீதியாக வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ப்ளீடிங் ப்ராப்ளம் இருக்கும்போதே தான் வந்து நம்ம Paul Dhinakaran மீட்டிங்க்கு அந்த பேலஸ் கிரவுண்டில் நடக்கிற அந்த மீட்டிங்க்கு நான் போயிருந்தேன். அங்கே போனதுக்கப்புறம் தான் ஐயா வந்து சொன்னார், உங்களுக்கு வந்து வியாதி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஏஞ்சி நில்லுங்க, உங்களுக்காக நான் ப்ரேயர் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது நான் ஏந்திரிச்சு நின்னேன். அப்போ தான் அவர் சொன்னார், உன்னோட பெரும் பாடு வந்து உனக்கு குணமாகும், ஆனால் இருந்தாலும் ஃபாஸ்டிங்கில் வந்து நீ வீட்டில் வந்து இன்னும் நீ ஆண்டவர்கிட்ட நெருங்கி வரணும் அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து அவர் சொன்ன மாதிரி நான் ஃபாஸ்டிங் இருந்து நான் ஜெபம் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அந்த ப்ரேயர் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துன்னு ஐயா சொன்ன மாதிரி வந்து நான் ஃபாஸ்டிங் வந்து ஒரு நாற்பது நாள் இருந்தேன். நாற்பது நாள் ஃபாஸ்டிங் இருந்து ஜெபம் பண்ணிட்டு அப்போ நாற்பது நாள் நாற்பதாவது நாள் கடைசி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வந்து திடன் கொள் மகளேன்னு மட்டும் எனக்கு ஒரு சவுண்டு கேட்டது. அப்போது வந்து நான் யோசித்தேன், ஆண்டவர் வந்து யூட்ரஸ் வந்து ரிமூவ் பண்ண சொல்லிட்டார் போல இருக்கு, அதனால் நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் டெஸ்டெல்லாம் முடிச்சுட்டு சென்னைக்கு வந்துட்டேன். சென்னைக்கு வந்துட்டு இங்கே வந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அங்கே போனால் அது வந்து ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து கூட்டம் வந்து நிறைய இருந்தது. அப்போது நான் வந்து போயிட்டு இவ்வளோ கூட்டத்தில் என்னால் எப்படி வந்து போக முடியும் அப்படின்னு நான் நின்றுட்டு இருந்தப்போ அவங்க வந்து அந்த கூட்டத்தில் என்னை மட்டும் கூப்பிட்டாங்க ஃபஸ்ட்டு. அப்போ அங்கே இருக்கிறவங்களாம் சண்டை போட்டாங்க. கூப்பிட்டு நீங்கள் வாமா அப்படின்னு கூப்பிட்டாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது அப்போ நான் சொன்னேன், எனக்கு வந்து ஏழு வருஷமாக ப்ளீடிங்காக இருக்குது மேடம் எனக்கு, ஆனால் கட்டி இருக்குது, அதை ரிமூவ் பண்ணிடணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னேன். சரி வா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பார்த்தாங்க. பார்த்துட்டு என்ன சொன்னால் அன்றைக்கே நான் அட்மிட் பண்ணிட்டாங்க. அப்போ வந்து நான் அழுதேன். அப்போ வந்து அவங்க சொன்னாங்க, நீ கிறிஸ்டின் பொண்ணாக இருக்க, உனக்கு ஆண்டவர் மேலே நம்பிக்கை இருக்கா அப்படின்னாங்க. ஆமாம் ஆமாம், கடைசி நிமிஷத்துக்குள்ளே ஆண்டவர் எனக்கு வந்து ரொம்ப அற்புதம் செய்வார். ஏன்னா வேதத்தில் சொல்லியிருக்காரு, வியாதியோடு இருந்த ஒரு ஸ்திரீ வந்து அவர் ஆடையை தொட்ட உடனே சுகமாச்சு இல்லையா, அந்த மாதிரி வந்து நான் வந்து விசுவாசிச்சு ஆண்டவர்கிட்ட கேட்டேன், அந்த பெரும் பாடல ஸ்திரீக்கு நீங்கள் குணமாக்குன மாதிரி ஏன்னா நீங்கள் குணமாக்கி எனக்கு புதிய யூட்ரஸ் கொடுங்க ஆண்டவரே, எனக்கு எடுக்கக்கூடாது அப்படின்னு நான் ப்ரேயர் பண்ணேன். அதுக்கப்புறம் மறுநாளே என்னை வந்து தேட்டருக்கு கொண்டு போயிட்டாங்க. கொண்டுட்டு போயிட்டு எனக்கு மயக்க மருந்தெல்லாம் கொடுத்துட்டாங்க. அந்த கடைசி நிமிஷம் அந்த மயக்கம் வந்து எனக்கு அன்கான்சியஸ் போகிற ஸ்டேஜில் நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே என்ன கடுகளவு விசுவாசத்துக்குள்ள மலையளவு நீங்கள் செய்வீங்கன்னு சொன்னீங்களே ஏசப்பா, ஆனால் நீங்கள் என்னை கைவிடாத, நீங்கள் என்ன இந்த நேரத்தில் வந்து எனக்கு யூட்ரஸ் எடுக்கவே கூடாது நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ணும்போது அப்போ அந்த தேட்டருக்குள்ளே ஒரு வெளிச்சம் பார்த்தேன். ஒரு சூரியனோட வெளிச்சம் இப்போ நம்ம பூமியில் எப்படி பார்க்குறோமோ அதை விட ஒரு ஆயிரம் மடங்கு சூரியன் ஒன்றா இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு மகிமையான வெளிச்சம் வந்து அந்த தேட்டரில் நான் பார்த்தேன். அந்த தேட்டரில் பார்க்கும்போது என் பக்கத்தில் ஒரு கை ஒரு கை வந்து என் தலையை தொட்டு என்னை வருடி அப்படியே, நீ வியாதியோடு கூப்பிடும்போது நான் உன்னை நான் குணமாக்காமல் இருப்பேனா அப்படின்னு சொல்லும்பொழுதே எனக்குள்ள ஒரு வல்லமை அந்த சூரியன் அந்த வெளிச்சத்துல இருந்து கடந்து வந்து எனக்கு யூட்ரஸில் பாயிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணேன். அந்த நேரத்தில் எனக்கு அந்த கட்டி தானாகவே வெளியே வந்துடுச்சு. எனக்கு வந்து யூட்ரஸ் எடுக்கவே இல்லை. எனக்கு அந்த தேட்டரில் வந்து அவரோட வல்லமை, ஆண்டவரோட வல்லமை எனக்குள்ளே வந்து புறப்பட்டு வந்து எனக்கு அந்த கட்டி வெளியில் வந்ததுக்கப்புறம் அடுத்த நிமிஷமே நான் வந்து வார்டுக்கு வரும்போதே நான் அங்கேயே வந்து சுகமாயிட்டேன் நான். அதுக்கப்புறம் எனக்கு எந்த ப்ராப்ளமும் வரவே இல்லை. நான் வார்டுக்கு வந்து மறுபடியும் என்ன நான் பரிசோதித்து பார்க்கும்போது கூட எனக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் எனக்கு வந்து வரவே இல்லை. அதான் ஆண்டவர் சொல்ல, நோயோடு இருக்கும்போது நான் அவனை குணமாக்காலும் இருப்பேன். அவரை வந்து அந்த வல்லமை அந்த தேட்டருக்குள்ளே நான் சுகமாயிட்டேன். நான் வெளியில வந்து கூட சுகமாகல, அந்த தேட்டருக்குள்ளே தான் நான் சுகமாகி வெளியில வந்தேன். அப்புறம் டாக்டர் சொன்னாங்க, உனக்கு நான் யூட்ரஸ் எடுக்கவே இல்லைம்மா, நாங்கள் மயக்க மருந்து கொடுத்து உனக்கு ஆப்ரேஷன் பண்ணுற நேரத்தில் அது தானாகவே வந்துருச்சு, ஒரு ஆச்சரியமாக மிராக்கலாக இருந்தது எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் வார்டுக்கு என்னை கூப்பிட்டு வந்து படிச்சுட்டு நான் மறுநாள் அந்த நைட்டு ரெண்டு மணிக்கு எனக்கு மயக்க தெளிஞ்சுன்னா எழுந்து பார்க்குறேன், எனக்கு யூட்ரஸ் எல்லாம் எடுக்கவே இல்லை. டாக்டர் சொன்னாங்க, நான் உனக்கு யூட்ரஸ் எல்லாம் எடுக்கணும்னு சொன்னால் ஆனால் எடுக்கவே இல்லை, அதனால் இப்போ நீ நல்லா பூர்ணமாக சுகமாயிட்ட, நீ வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து ஆனால் அன்னிலேருந்து இது வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி எந்த ஒரு ப்ளீடிங் ப்ராப்ளமோ இல்லை வேறு எந்த ஒரு பிரச்சனையும் எனக்கு யூட்ரஸில் இல்லவே இல்லை. மறுபடியும் டாக்டர் போய் செக் பண்ணும்போது, உனக்கு யூட்ரஸ் புதுசாக நல்லா தானே இருக்குது, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் நான் ஆண்டவர்கிட்ட என்ன கேட்டேன், எனக்கு புது யூட்ரஸ் கொடுங்க ஆண்டவர், இந்த பழசெல்லாம் எனக்கு அந்த கட்டி இருக்கிற யூட்ரஸ் எல்லாம் மறுபடியும் எனக்கு பிரச்சனை கொடுக்குற மாதிரி வேண்டான்னு கேட்டேன். நான் கேட்ட மாதிரியே நான் விசுவாச மாதிரியே ஆண்டவர் வந்து எனக்கு புது யூட்ரஸ் கொடுத்தாரு. பால் தினகர் ஐயா சொன்னதுக்கப்புறம் நான் வீட்டில் அவர் சொன்ன மாதிரியே நான் பாஸ்டிங்கில் ப்ரேயரில் இருந்தேன். அதேமாரி ஆண்டவர் எனக்கு பூர்ண சுகத்தை கொடுத்தாரு. நான் என்ன கேட்டேன், ஆண்டவரே பெரும் பாடல ஒரு ஸ்திரீ அவன் ஆடையை தொட்டவனும் வல்லமை கடந்து வந்ததில்ல, அந்த மாதிரி எனக்கு கடைசி எடுக்கிற நிமிஷத்துல கூட உன் வல்லமை எனக்கு கடந்து வந்து எனக்கு குணமாக்க ஆண்டவர் நான் விசுவாச்சேன். அதே மாதிரி எனக்கு அந்த ஆப்ரேஷன் தேட்டரில் அவரோட வல்லமை வந்து என்னை முற்றிலுமாக என்னை குணமாத்தி அந்த அந்த யூட்ரஸ் கட்டி தானாகவே வெளியே வந்து இன்னைக்கு நான் நல்ல பூரண சுகத்தோடு நான் இருக்கிறேன். எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இருக்குது, என் ஃபேமிலிலையும் சரி உடல் ரீதியாகவும் சரி எந்த பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னாலும் பாரிஸில் இருக்கிற இயேசு அழைக்கிற ஜெப கோபுரத்துக்கு நான் எப்போ வந்தாலும் இங்கே வந்துட்டு நான் ப்ரேயர் பண்ணிட்டு போவேன். சிஸ்டர்ஸுங்க எல்லாருமே எனக்காக ஜெபம் பண்ணுவாங்க. அதே மாதிரி நான் ஜீசஸ் காலுக்கும் அந்த நேரத்தில் நான் எழுதி போட்டேன், இது மாதிரி எங்கள் ஹஸ்பண்ட் என்னை விட்டு பிரிஞ்சு போயிருக்காரு இந்த ப்ராப்ளத்தில் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு இவங்ககிட்ட இருந்து ஒரு லெட்டர் வந்தது, அவங்க கணவர் திரும்ப வருவார் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி என் கணவர் அவர்கிட்ட நான் நான் வந்து கோச்சிட்டு போன தவறு அப்படின்னு சொல்லிட்டு உணர்ந்து திரும்பி மறுபடியும் சேர்ந்து இப்போ எங்கள் குடும்பமாக வந்து ஆண்டவர் எங்களை இணைச்சிருக்காரு. ஏழு வருஷமா அந்த கஷ்டத்துல இருந்த எனக்கு ஆண்டவர் பெரிய சுகத்தை கொடுத்தாரு. அதனால ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி. நான் சரியாகணும், என் உடம்பு உடலில வந்து சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Paul Dhinakaran ஐயா அவர் எனக்காக ப்ரேயர் பண்ணாரு. அவருக்கும் கோடான கோடி நன்றி. எனக்காக வந்து ப்ரேயர் பண்ண சிஸ்டர்ஸுங்க, ஜீசஸ் காலில் வந்து நான் வந்து ஜெபிச்சுன்னு போகும்போதெல்லாம் எனக்காக ப்ரேயர் பண்ண எல்லா சிஸ்டருக்கும் அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து என்னோட சுகத்துக்காக ப்ரேயர் பண்ண அத்தனை பேருக்கும் என்னோட கோடான கோடி நன்றி. இந்த நேரத்தில் வந்து நான் சொல்லிக்கிறேன். Thank you.